தோட்டப்பகுதிகளில் காட்டு யானையின் தாக்குதல் தொடர்ந்து வரும் நிலையில் தேயிலை தோட்டப் பகுதிகளில் தொழிலாளிகள் பயத்தில் வசித்து வருகின்றனர். காட்டு யானை தாக்குதலில் சாந்தம்பாறை, சின்னக்கானல் பகுதிகளில் மட்டும் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 44ஆக உயர்ந்துள்ளது.
பூப்பாறை, சின்னக்கானல் போன்ற பகுதிகளில் தோட்டங்களில் வேலை செய்யக்கூடியவர்களின் உள்ளில் தற்பொழுது பயம்தான். எந்த நேரமும் காட்டு யானைகளில் முன்பில் சிக்கலாம். உயிருக்கு பயந்துதான் இவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களின் வாழ்க்கையை முன்கொண்டு செல்வது. வேலைக்கு செல்லவில்லை என்றால் குடும்பம் பட்டினியிலும் மூழ்கும். ஒவ்வொரு நாளும் வேலை செய்து வீட்டிற்கு வருவதை ஒவ்வொரு நாளும் வேலை செய்து வீட்டிற்கு வருவோமா என்பது கேள்விக்குறியான ஒரு வேலை. இவ்வாறுதான் சாந்தன்பாறை, சின்னக்கானல் பஞ்சாயத்துகளில் தொழிலாளிகளின் துயர வாழ்க்கை.
இப்பவும் பாருங்க, நேற்று நடந்த சம்பவத்தில் பரிமளாங்கிற ஒரு பெண் தொழிலாளி வந்து காட்டு யானை தாக்கி அவங்க இறந்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த காட்டு யானை தாக்கி நிறைய பேர் இங்கே உயிரிழப்பு நடந்துகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி நிர்வாகம் இன்ன வரைக்கும் எந்த ஒரு முடிவெடுக்க எடுக்கல. இந்த நடவடிக்கை முன்னுக்கு வரணும் தான் கட்சிக்காரங்களாக இருக்கட்டும், யாராக கூட இருக்கட்டும், யாருமே இங்கே வரதுக்கான ஒரு வாய்ப்பு இல்லை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. ஸோ இங்கே காட்டு யானையை வந்து தயவு செய்து பாராசுக்காரட்டையும் சரி, மந்திரிமார்ட்டையும் சரி, அவங்கள்ட்ட பேசி இதை வந்து உடனடியாக வெளியெடுத்து இங்கே உள்ள மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு நல்குமாறு இங்கே உள்ள மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளவுதான்.
2003ற்கு பின்பு வனத்துறை தேவிகுளம் ரேஞ்சில் சாந்தன்பாறை, சின்னக்கானல் செக்ஷன்களில் மட்டும் காட்டு யானை தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 44. கடைசியான நபர்தான் கடந்த தினம் காட்டு யானை தாக்குதலில் மரணமடைந்த பரிமளா. பண்ணையாரில் பரிமளத்தை தாக்கி காயப்படுத்திய யானை தற்பொழுதும் பீதியாக தொடர்கிறது.
நமக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு பயங்கர பயமாக இருக்கனால கம்பெனி இதுவரை ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து கொடுத்தாலே நம்ம ஜீவிக்கணும். அன்னாடு நம்மள எல்லாம் தமிழ்கார ஸ்டேட்டில் இருக்கிற உள்ள தமிழ்காரன். அப்போ வேலைக்கு போகும்போது நமக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. வாட்சர் மாதிரி யாரும் இல்லை. நம்மளுக்கு போகிறதுக்கு பயந்து பயந்து அன்னாடு ஜோலிக்கு போகும்போது நமக்கு பயங்கர பேடியா எப்போ என்ன நடக்கும் என்ன ஆகும் அப்படிங்கிற நமக்கு ஒரு உத்தரவாதம் இல்லை. நம்ம உயிருக்கு எஸ்டேட்டில் வேலை இந்த 293 தொழிலாளிக்கு உத்தரவாதம் கிடையாது. இவிடத்துல உள்ள தொழிலாளிக்கு ஒரு HML கம்பெனியில் ஒரு உத்தரவாதம் இல்லை, வாட்சர் மாதிரி இல்லை. அதான் புத்தி மட்டும் மறிச்சு போக காரணமே அது உண்டாருங்க.
தோட்டங்களில் வாட்சர்கள் நியமித்து காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க தொழிலாளிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற உத்தரவு உள்ளது என்றாலும் இது எங்கும் நடைமுறைப்படுத்துவதில்லை. பாதுகாப்பு வசதிகள் செய்து கொடுக்க வனத்துறையின் தீர்மானங்களும் நடவடிக்கை இல்லாமல் தொடர்கிறது. இவ்வாறு அதிகாரிகள் மெத்தனம் தொடரும் போது பாவப்பட்டவர்களின் உயிர்கள்தான் பலியாவது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.